யமனின் தவத்தால் மகிழ்ந்த சிவபெருமான் மாசி மாதம் பரணி நட்சத்திரத்தில் காட்சி தந்து வேண்டும் வரம் கேள் என்றார். யமன் சிவபெருமானிடம், இறைவா, நான் உயிர்களை பறிக்கும் பணி செய்வதால் அனைவரும் என்னை வெறுக்கிறார்கள். எனக்கு ஏற்படும் இந்த பாவம் நீங்க வேண்டும். இத்தலத்தில் என்னை வழிபடுபவர்களுக்கு மறுபிறப்பு இல்லாமல் அமைதியான இறுதி காலத்தை அருள வேண்டும் என்று வேண்டினார். உயிர்களை பறிக்கும் பாவமும் பழியும் உன்னை வந்தடையாது. இத்தலத்தில் என்னை தரிசிக்க வருபவர்கள் முதலில் உன்னை வழிபட்ட பின்னரே என்னை தரிசிக்க வேண்டும். அவ்வாறு வழிபட்டால் அவர்களுக்கு மறுபிறப்பு இல்லாமல் அமைதியான இறுதிக்காலம் அமையும் என்று வரமளித்தார். அன்று முதல் திருவாஞ்சியம் கோவிலில் யமதர்மராஜருக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டு முதல் வழிபாடு யமனுக்கே நடைபெறுகிறது. இங்கு வழிபடுபவர்களுக்கு மரண பயம் நீங்கும் என்றும் அமைதியான மரணம் கிட்டும் என்றும் நம்பப்படுகிறது. இத்தலத்தில் எந்த ஒரு மரணம் நிகழ்ந்தாலும் மற்ற கோவில்களில் நடப்பது போல கோவில் மூடப்படுவதில்லை என்பது இதன் தனிச்சிறப்பு.